சிவாய நம. இன்றைக்கி தேன் குழல் முறுக்கு செய்யலாம். பச்சரிசி மாவு வச்சு பச்சரிசி மாவு ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். ஓமம் ஒரு ஸ்பூனு, எள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக, இல்லைன்னா உப்பு பிடிச்சிரும். வெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு அரை கப்பு, ரெண்டு கப்புக்கு ஒரு அரை கப்பு போட்டிங்கன்னா போதும். நல்லா ஊற வச்சு மிக்சி ஜாரில் வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் அரை மூடி, அரை மூடியை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா தேங்காய் பாலாட்டம் எடுத்து வடிகட்டி அதை மாவை நல்லா ஒன்று போல் நல்லா பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சு எடுத்து வச்சுட்டு எப்பயும் நம்ம முறுக்கு புளியிற மாதிரி அந்த முறுக்கு உலக்கில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா புழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி ரவுண்டாக பெருசாக புளியும் போது அந்த முறுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ஒரு முறுக்கு சாப்பிட்டாலே போதும், டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்காக இன்றைக்கி தேன் குழல் முறுக்கு செய்யலாம். தேங்காய் பாலில் செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அந்த முறுக்கு இனிப்பாக. அதனால் குழந்தைகளுக்கு பிடிக்கும். நீங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப கடு கடுமையாக இருக்காது சாப்பிடும்போது, மொறு மொறுப்பாக நல்லா மெதுவாக இருக்கும் இந்த தேங்காய் பாலில் செய்யும்போது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னே, இந்த காஞ்சோடனே இந்த முறுக்கை ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க. எடுத்தால் இந்த மாதிரி மொறு மொறுப்பு கொடுக்கும். இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடுங்க. சிவாய நம.